எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது hu tech lab இல் நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 17 பேஜ் கொண்ட ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது தொடக்க பள்ளியில் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. அதே மாதிரி நடுநிலை பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா, நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகளில் வந்து hu tech lab வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அதை பற்றி நான் ஒரு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா, ஒரு hu tech lab வந்து எப்படி வந்து அங்கே என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணணும், hu tech lab வந்து எப்படி இருக்கணும், அங்கே வந்து நம்ம என்னெல்லாம் செய்யணும், நம்ம வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம tamiknadu அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்பவே பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கு. இதோடைய PDF link வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அண்ட் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் வந்து பின் பண்ணுறேன். ஸோ இது மூலிமா நீங்கள் வந்து நீங்கள் எப்படி நடந்துக்கணும், நீங்கள் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து hu tech lab இல் போய் ஒர்க் பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி hu tech lab இல் வந்து நீங்கள் கிளாஸ் வந்து ஷெட்யூல் பண்ணுறதுக்கு நீங்களும் தலைமை ஆசிரியரும் கலந்து எந்தெந்த டைமில் வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்ற டிசிஷன் மேக்கிங்கும் வந்து எல்லாமே நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். அதை கொஞ்சம் பொறுமையாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ 17 பேஜுன்றதால கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்து படிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். வேறு ஒரு வீடியோவில் நம்மளை சந்திக்கலாம். Thank you.